வணக்கம், welcome to ருசிக்க ரசிக்க. இன்னைக்கு நாம் ஒரு ven pongal பார்க்க போகிறோம். இது மார்கழி மாதத்தில் கோவில்லெல்லாம் கொடுப்பா. இது ரொம்ப விசேஷமானது. கோவிலில் மார்கழி மாதத்தில் காலம்பரை இது சாப்பிட்டாக்கா ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது, ரொம்ப சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமானது. பஜனை பண்ணிட்டு வரும்போது இதை நமக்கு தருவா. அந்த ven pongal தான் நான் இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு செய்து காமிக்க போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு வெங்கல பானை எடுத்துட்டு இருக்கேன். அதில் அரிசியும் பயத்தம்பருப்பும் போட்டு நன்னா களைஞ்சிட்டு அதில் மஞ்சப்பொடி, மிளகு 4, உப்பு போட்டு நல்லா குக்கரில் வச்சு 6 சவுண்டு விடணும். 1க்கு 4 ஜலம் விடணும். நான் வந்து ஜீரக சம்பா வைக்க போகிறேன். நீங்கள் வேறு ஏதாவது ஒரு அரிசி வச்சுருந்தேன்னா 1:5, அதாவது 1க்கு 5 ஜலம் விடுங்க, இல்லை 4.5 விடுங்க. அப்படி விட்டாக்கா நன்னா இருக்கும், நன்னா குழஞ்சி இருக்கும். நான் இப்போ ஒரு கப்பு எடுத்துட்டு இருக்கேன் அரிசி, ஜீரக சம்பா அரிசி எடுத்துட்டு இருக்கேன். இதில் என் கையால் ஒரு பிடிச்சபடி பயத்தம்பருப்பு, இதை ரெண்டையும் நம்ம நன்னா களைஞ்சுண்டு வரும். இப்போ நான் இதை நன்னா களைஞ்சிட்டேன் அரிசியை. இப்போ இதுக்கு 1:4 விட போகிறேன். நான் ஜீரக சம்பாங்கிறதுனால தான் 1க்கு 4 விடுறேன். மற்ற பொன்னி அரிசி வேறு அரிசியாக இருந்தால் 1க்கு 4.5 இல்லைன்னா 5 விடுங்க. அப்போ தான் நல்லா குழவா வரும். இப்போ இதில் என்னென்ன போடுறதுங்கிறத உங்களுக்கு சொல்லி. இப்போ நான் வந்து மிளகு வச்சுருக்கேன், 1 2மா உடச்சி. இதில் வந்து கொஞ்சம் எடுத்து 4 4 போடுவோம். இப்போ போடுவோம். அடுத்தது உப்பு போடுவோம். அதுக்கு எவ்வளோ உப்போ அதை போட்டுங்க. நான் கல் உப்பு போடுறேன், உங்களுக்கு என்ன உப்பு வேணுமோ அதை போட்டுங்க. நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன் உப்பு. அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுங்க மஞ்சப்பொடி போதும். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, இப்போ இதை குக்கரில் வச்சு நல்லா 5-6 சவுண்டு விடலாம். நீங்கள் நல்லா குழையட்டும். சவுண்டு நிறையா இருந்ததுனால ஒன்றும் இல்லை, விசில் உங்களுக்கு. அதனால 5-6 சவுண்டு விட்டு விட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்ப்போம். இப்போ இது நல்லா 5-6 சவுண்டு விட்டேன், நல்லா குழஞ்சிருக்கான்னு விட்டு இப்போ எடுத்து பார்ப்போம்.
நல்லா வந்து இப்போ இதை நல்லா கலரி பார்ப்போம். இதை பாருங்க, நல்ல குழவா வந்து பாருங்க. பத்தில நல்ல குழவா இருக்குது. இதை வந்து நம்ம மேஷ் பண்ணவே வேண்டாம். இதை கரண்டியாலேயே இப்படி மேஷ் பண்ணிட்டா போதும். நான் இந்த வெங்கலப்பானையை குக்கருக்குள்ளே அப்படியே எடுத்து வச்சுட்டேன். நன்னா ஆயிடுது. இது எனக்கு பழக்கம், வெங்கலப்பானையை அப்படியே வச்சது. மெல்லுசாவும் இருக்கும் என்னோட வெங்கலப்பானை, அதனால நான் வச்சுட்டேன். இப்போ உப்பு போட்டாச்சு, மிளகு போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு மிளகு போட்டிருக்கேன், மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். இப்போ நன்னா ஆயிடுது. இதுக்கு இப்போ தாளிச்சு கொட்டணும். நம்ம தாளிச்சு கொட்டுவோம். இப்போ ஒரு பேனை எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதில் தாளிச்சு கொட்ட போகிறேன். இதுலேருந்து இதை எடுத்து இதில் தாளிச்சு கொட்டிட்டு நாம் செய்வோம். பேன் நன்னா சுடட்டும். அதுக்கப்புறமா நெய் விடுவோம். இப்போ பேன் நன்னா சுட்டு கொடுத்து இதில் நெய் விடுவோம் நம்ம. நான் வந்து பசுமாட்டு நெய் நல்ல நெய்யாக உள்ளதாக போட்டுருக்கேன். 2.5 ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா காஞ்செடுத்து கடுகு போடுவோம். கடுகு நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடித்த பிறகு தான் மற்ற பொருள்லாம் போட்டுக்கணும் நாம். அவசரப்படாமல் பொறுமையாக செய்யுங்க. ரொம்ப நன்னா இருக்கும். இந்த மாதிரி தான் வச்சு செஞ்சால் ஈஸியாக ஒரு ஜென்ஸும் இதை செய்யலாம். சாதாரணமாக பேச்சுலராக இருக்கிறவாலும் இதை செய்து சாப்பிட்லாம். ஈஸியாகவும் இருக்கும், நன்னாவும் இருக்கும். இது இந்த பொங்கலுக்கு கொஸ்து வச்சுட்டு கத்திரிக்காய் கொஸ்து வச்சுட்டு சாப்பிட்லாம், வாழைக்காய் கொஸ்து பண்ணுவா வச்சுட்டு சாப்பிடலாம். இதில் சட்னி அரைச்சும் சாப்பிடலாம். இது நன்னா இப்போ வெடிச்செடுத்து இப்போ நம்ம அடுப்பை அணைச்சுருவோம். ஏன்னா ரொம்ப சூடாக இருந்ததுனாக்கா கருகி போயிடும். அதனால அடுப்பை அணைச்சு போனோம் நம்ம. இப்போ மிளகு உடச்சி வச்சிருக்கேன் நான். இந்த மிளகை ஒரு ஸ்பூன் இருக்கு. இந்த மிளகு முன்னாடி நம்ம போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டுட்டா போகும் நம்ம. அப்புறம் ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் போட்டுருக்கேன் ஜீரகம். அப்புறம் கருவேப்பிலை போட்டுருக்கேன். 3 பச்சை மிளகா போட்டுருக்கேன் நான். 3 பச்சை மிளகா போட்டுருக்கேன். இஞ்சி இவ்வளவு போட்டுருக்கேன். உங்களுக்கு முந்திரி பருப்பு வேணும்னா போட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம். இது வந்து ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. நான் 4 4 போட்டுருக்கேன். இப்போ இதை இப்படியே இருக்கட்டும். இந்த சூட்லேயே இது நல்லா வறுபட்டுரும் உங்களுக்கு. ஏன்னா இது காஸ்ட் அயன் அப்படிங்கிறதுனால இதில் நல்லா வறுபட்டுரும் தானாகவே. அதனால அடுப்பை அணைச்சிட்டு மெதுவாக பொறுமையாக செய்யுங்க. புதுசாக கல்யாணம் ஆனவாள்லாம் செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினைச்சோன்னா மெதுவாக பொறுமையாக ஈஸியாக செய்யலாம் உங்களுக்கு. இந்த மெத்தட் ரொம்ப நல்ல மெத்தட் இது. செய்து பார்த்து சாப்பிட்டு பாருங்க. இதை இப்போ வந்து இதுலேருந்து எடுத்து இதில் கொட்டிடணும். இந்த pongal பண்ணி வச்சிருக்க மத்தியில வெங்கல பானையில் அதில் எடுத்து போட்டுருவோம். இப்போ இதுக்கு ஜலங்கள்லாம் விட வேண்டாம். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் வெந்நீர் வச்சு விட்டுக்கலாம். ஆனால் இப்போ இதுக்கு ஜலம் விட வேண்டாம். நான் விட்டுண்ட ஜலம் சரியாக இருக்குது இப்போ இதுக்கு. அதனால இதை இப்போ என்ன பண்ணணும், இதை கொஞ்சம் அடுப்பை பற்ற விட்டு கொஞ்சம் சூடு பண்ணுவோம் இதை. இப்போ இது கொஞ்சம் சூடாகவே தான் இருக்கும். வெங்கல பானையில் உங்களுக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் போல் அப்படியே சூடாக தான் இருக்கும். நான் வந்து இதை சூடு பண்ணுறேன் லைட்டாக, அவ்வளவுதான். ஏன்னா இப்போ தாளிச்சு கொட்டியிருக்கோங்கிறதுனால சூடு பண்ணுறேன். இது எப்படி இருக்கு பாருங்க, இப்படி வந்துருக்கு பாருங்க. உங்களுக்கு வேணும்னா அப்பப்போ தட்டில் போட்டுட்டு ஒரு கப்பில் போட்டுட்டு குழந்தைகளுக்கு நெய்யை விட்டு கொடுங்க. அப்போதான் அவள் சாப்பிடுவா நன்னா. ஸ்பூனால் நல்லா நெய்யை விட்டு அவளுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் போட்டுங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வச்சிருங்க, போட்டுப்பாவா. நல்ல பசுமாட்டு நெய்யாக பார்த்து கொடுங்க குழந்தைகளுக்கு. இப்போ நான் இதில் வந்து ஒரு முட்டை நெய் விட போகிறேன். அதாவது ஒரு ஸ்பூன் விடுறேன் உங்களுக்கு.
இதோ பாருங்க எப்படி வந்து இதுதான் ven pongal. இப்போ உங்களுக்கு இப்போ அடுப்பு அணைச்சிடலாம். நல்லா சுட்டு கொடுத்துது. இது 3 மணி நேரம் போல் சூடு ஆகாமல் இருக்கும். அது இப்போ ven pongal ஆயிடுத்து. Ven pongal எப்படி செய்யறதுங்கிறத உங்களுக்கு செய்து காமிச்சேன். அதே போல் நீங்களும் செய்து பாருங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் போடுங்க. என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.